அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம 50 டேஸ் ஸ்டடி பிளான் படி டெஸ்ட் 43க்கு தமிழோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான்ப்பா கொடுத்துருந்தோம். அதோட ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 50 டேஸ் ஸ்டடி பிளான் படி டெஸ்ட் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. ஏன்னா நம்ம டெலகிராமில் தான் கொஸ்டின் பேப்பரை வந்து பிடிஎஃபாக கொடுக்குறோம். டெஸ்ட் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆப் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா செயலி அப்படிங்கிறதான்ப்பா இந்த ஆப் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல். நெக்ஸ்ட் பாருங்க, தேடுபொறி அப்படிங்கிறது சர்ச் என்ஜின் அப்படின்னு வரும்ப்பா. புலனம்னா வாட்ஸ்அப், வலஞ்சுழினா கிளாக் வைஸ். நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னா, டச் அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தொடு அப்படின்னு அர்த்தம். ஸ்க்ரீன்னா திரை, அப்போ தொடுதிரை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். குரல் தேடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சர்ச் அப்படின்னு வரும். தேடு பொறி அப்படிங்கிறது வந்து வராதுப்பா. புலனம்ங்கிறது வாட்ஸ்அப் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் வாட்ஸ்அப் அப்படிங்கிறதுக்கு நமக்கு புலனம் அப்படிங்கிறது தான் சரியான சொல். நெக்ஸ்ட் பாருங்க, விடை, அதாவது என்ன விடை வகை அப்படின்னு கேட்குறாங்க. இப்பக்கத்தில் உள்ளது, அதாவது ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அது சப்போஸ் ஒரு பேருந்து நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு என்ன விடை? சுட்டு விடை. அந்த ஒரு இடத்த வந்து நம்ம சுட்டி காட்டி சொல்கிறோம் இல்லைங்களா, அதனால இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா சுட்டு விடை. நெக்ஸ்ட் பாருங்க, விடை வகையை தெரிவு செய்க. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது. அதாவது நம்ம ஒரு ஆசிரியரோட நூல் இருக்கா அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு அந்த லைப்ரேரியன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆசிரியர் நூல் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இன்னொரு ஆசிரியரோட பேரை சொல்லி அவங்களோட சிறுகதைகள் இருக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஒன்றுக்கு இனமாக வந்து இன்னொன்று சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா இனமொழி விடை. புரியுதாப்பா? ஏவல் விடை அப்படிங்கும்போது கட்டளை சொல் அப்படிங்கிற மாதிரி வரும். நேர் விடை அப்படின்னா அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு டைரெக்டாக ஆன்சர் சொல்கிற மாதிரி வரும். உருவது கூறல் விடை அப்படின்னா இப்போ நமக்கு என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்கிறது. அதாவது நீ படிக்கலையா அப்படின்னு கேட்டால் எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்கிறது. இல்லைன்னா விளையாட வரையா அப்படின்னா எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி என்ன நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கோ அதை சொல்கிறதுக்கு பேர் தான் உருவது கூறல் விடை.
நெக்ஸ்ட் பாருங்கள், அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை தெளிவாக படிங்கப்பா. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது அலுவலகத்தில் நம்ம என்னென்ன சொற்கள் பயன்படுத்துவோம் அதை சார்ந்து தான் சரியானதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. எபிகிராபி அப்படிங்கிறது கல்வெட்டியல்ங்கிறது கரெக்டு தான்ப்பா. கேவ் டெம்பிள் குடவரை கோயில் கரெக்டு தான். ஹீரோஸ்டோன் நடுக்கல் அப்படிங்கிறது கரெக்டு தான். ட்ரெஸ்ஸரி அப்படிங்கிறது கருவூலம் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். இவங்க நாலுமே சரியாக கொடுத்துருந்தாலுமே கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலர் சார்ந்த சொற்கள் தான் கேட்டிருக்காங்க. நம்ம அலுவலகம் சார்ந்து என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவோம்னா இந்த ட்ரெஸ்ஸரி அப்படிங்கிறதான் யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த ட்ரெஸ்ஸரி கருவூலம்ங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள், சரியான இணையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அலுவலகம் சார்ந்த சொற்கள்னு கொடுத்துருக்காங்க. கல்ச்சரல் வேல்யூ அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள்ங்கிறது சரிதான்ப்பா. ஹியூமனிசம்ங்கிறது மனிதநேயம் சரிதான். பிலீஃப்ங்கிறது நம்பிக்கை அப்படிங்கிறதும் சரிதான். கேபினட் அப்படிங்கிறது அமைச்சரவைங்கிறது சரிதான். ஆனால் இந்த நாலுலேயுமே அலுவல் சார்ந்து என்ன சொற்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா கேபினட் அப்படிங்கிறது தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கலைச்சொல் நாட்டிக்கல் மைல் அப்படிங்கிற இணையான சொல்லுக்கு கலைச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் மயில் அப்படிங்கிறது தான் நமக்கு கரெக்டான ஆன்சர் வரும். ஏன்னா ஏவு ஊர்தி அப்படிங்கும்போது நமக்கு லான்ச் வெஹிக்கல் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஏவுகணை அப்படிங்கும்போது மிசைல் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? இதை கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. உடலும் உயிரும் போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம உடலும் உயிரும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்று இல்லைன்னா ஒன்றுக்கு வந்து மரியாதை இருக்காது, ஒன்றை விட்டு ஒன்று இருக்காது. அந்த மாதிரி மீனிங் வச்சுக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா உயிர் போயிடுச்சுன்னா இந்த உடம்பு இருக்காது. இந்த உடம்பே இல்லை அப்படிங்கும்போது நம்ம உயிர் எப்படி இருக்கும் இந்த உடம்புல, அதுவும் இருக்காது இல்லைங்களா? அப்போ ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து தானே இருக்கும், ஒன்றை விட்டுட்டு ஒன்று இருக்காதுல்ல. அந்த மாதிரி மீனிங்கில் தான் நீங்கள் யோசிக்கணும். அப்போ இந்த உடலும் உயிரும் போல அப்படிங்கிறது மனம் ஒன்றிய துணை அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சரியான ஆன்சராக இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை வந்து தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா ஒற்றுமை இன்மைன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா நமக்கு வெளிப்படைத்தன்மை அப்படின்னு வரும். மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக, அதாவது ஒரு டேம்ல ஃபுல்லாக நம்ம தண்ணி தேங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அதை திறந்து விட்டோன்னு என்ன வரும், ஒரு எந்த தடை இருந்தாலும் அதை அடிச்சுக்கிட்டு படபடன்னு அதிகமான நீர் வெளியே வரும் இல்லைங்களா? அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படிங்கிறது வெளிப்படைத்தன்மைன்னு சொல்லியிருக்காங்க. அது ராங்ப்பா. ஏன்னா விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா அது வேஸ்ட்டாக போகிறது.
நம்ம செடி கொடிங்களுக்கு நீர் இறைச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் இல்லைங்களா? விழலுக்கு அப்படிங்கும்போது அந்த எந்த விதத்துலையும் நமக்கு பயன்படாது. நெக்ஸ்ட் பாருங்க, நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல அப்படிங்கிறது பயனற்ற செயல்னு சொல்லியிருக்காங்க. அது ராங்ப்பா. நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போலன்னா ஒற்றுமையின்மை. அதாவது ஒரு மூட்டை நிறையா வந்து நெல்லிக்காயை கட்டி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. அதை திடீர்னு அந்த மூட்டையை வந்து அவுத்து கீழே கொட்டணும் அப்படின்னா ஒரு ஒரு நெல்லிக்காயும் ஒரு ஒரு திசையில் போயிடும் இல்லைங்களா? ஒரே திசையை நோக்கியும் போகாத, கொட்டுன இடத்துலையும் இருக்காது. எல்லா திசையிலும் நாலா பக்கமும் அது பிரிஞ்சு ஓடிடும் இல்லைங்களா? அதைத்தான் வந்து சொல்லுவாங்க. அப்போ இங்கே கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மடை திறந்த வெள்ளம் போல அப்படிங்கிறது தடையின்றி மிகுதியாகங்கிறது தான் சரியான ஆன்சர். உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை வரும். விழலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போலன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமையின்மை. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னு இருக்காங்க. உங்களுக்கு படு பட்டது அப்படின்னு வந்தாலே வந்து நமக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை வரும். இன்னொன்று என்ன வரும் அப்படின்னா அந்த செயலோட சேர்ந்து ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருவும் சேர்ந்து வரும். அப்போ இங்கே கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் சரியானது, எழுவாயோட சேர்ந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். பிறவினை வாக்கியத்தை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் பிறவினை வாக்கியம்னாலே நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன கண்டிஷன் பாருங்கன்னா விபி அப்படிங்கிற வினை வந்திருக்கான்னு பாருங்க, அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கான்னு பாருங்க. அந்த எழுத்து வந்தாலே வந்து அது பிறவினை வாக்கியம் தான். மாணவன் பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான் அப்படிங்கிறது வந்து ஒரு மாணவன் வந்து ஸ்கூலுக்கு புறப்பட்டு போயிருக்கான் அப்படிங்கிறது செய்தி வாக்கியம் மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, பாட்டு பாட மாணவிகள் கூட்டமாக வந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து செய்தி வாக்கியம் தான். அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படிங்கிறது வந்து செய்வினை வாக்கியம். அப்போ பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படின்னா, அதாவது பள்ளிக்கு வந்து புத்தகத்தை ஒரு ஆள் வருவிச்சிருக்காங்க, அதாவது யாரோ ஒரு ஆள் வருவிச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்படிங்கும்போது அடுத்த ஆள் செஞ்ச வேலை அப்படிங்கிறதுனாலே அங்கே வந்து பிரவினை தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எழுவாய் வந்து தானே ஒரு வினையை செஞ்சுச்சுன்னா அது தன்வினை. அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை. ஏன்னா இங்கே அவன்கிறது எழுவாய், அந்த எழுவாய் அதுவே திருந்திக்கிடுச்சு, அப்போ அது வந்து தன்வினை. அவனை திருந்த செய்தான் அப்படிங்கும்போது பிறவினை வந்துடும். ஏன்னா இன்னொரு ஆள் செஞ்சாவே அங்கே பிறவினை. அவர்கள் படிக்க வரவழைக்கப்பட்டனர், படுபட்டது அப்படின்னு வந்தாலே நமக்கு செயப்பாட்டு வினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படிங்கும்போது நமக்கு வருவித்தார் அப்படின்னா இன்னொருத்தவங்க அந்த வேலையை செஞ்சுருக்காங்க, இன்னொருத்தவங்க அப்படின்னு வரும்போது நமக்கு பிறவினையில் வந்துடும். இப்போ இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவன் திருந்தினான்.
நெக்ஸ்ட் பாருங்க, விடைக்கேற்ற வினாவை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பொழுதும் பெரும்பொழுது சிறுபொழுது அப்படின்னு இரு வகைப்படும். அதாவது ஒரு பொழுது வந்து பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு இரு வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் எப்படி கொஸ்டின் மேக் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு நம்ம எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா, பொழுது எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கல். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை நாட்டுப்புற பாடல் வந்து கூறுகிறது அப்படின்னு ஆன்சராக வர்ற மாதிரி நம்ம என்ன கொஸ்டின் மேக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நமது வீட்டுக்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை எந்த பாடல் கூறுகிறது அப்படிங்கிறதான் இங்கே கொஸ்டினாக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டுக்கு சென்று என்ன செய்வர் அப்படிங்கிறதான் இவங்க கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் கரெக்டாக கொஸ்டின் நமக்கு மேக் ஆகும். நெக்ஸ்ட் பாருங்க, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். கலைத்தல் கலைத்தல் அப்படிங்கிறது பொருள் வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைத்தல் அப்படின்னு நமக்கு இந்த குண்டுலா வரும்போது அழித்தல் அப்படின்னு வந்துரும்ப்பா. இந்த பள்ளிக்கூடத்துக்கு வர லா வரும்போது சோறுதல், அதாவது களைச்சு போயிடுறாங்க இல்லைங்களா, களைச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த சோறுதல் அப்படின்னு சொல்லி வரும். இந்த கலைத்தல் அப்படிங்கும்போது அழித்தல், அதாவது அதை எல்லாத்தையும் களைச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அழிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மீனிங்கில் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணித்து பணிந்து. பணித்து அப்படின்னா ஒரு வேலையை வந்து சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. பணிந்துன்னா அந்த வேலையை சொல்ற வேலையை நம்ம பணிந்து செய்யறது அப்படிங்கிற மீனிங்ல வரும். அப்போ இங்கே என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார், தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடாக்குதல். ஒரு சொல்லை வந்து கரெக்டாக சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்கப்பா. வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை, வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து அங்கே நமக்கு முடியவே இல்லை, அப்போ அது வராது. கவசங்கள் தாங்கும் அளவுக்கு அப்படிங்கிறபோது நமக்கு அது ஸ்டார்டிங்கே ஆகாது. அப்போ இதில் சரியானது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லைங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல்னு சொல்லியிருக்காங்க. மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். அதாவது ஒரு மொழிபெயர்ப்பை வந்து கல்வியாக வந்து ஆக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதன் மூலியமா வந்து நம்ம எல்லா அறிவையும் எளிதாக பெற முடியும் அப்படின்னு அந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டாக கோர்வையாக வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ இங்கே அதுதான் சரியான ஆன்சர்.
நெக்ஸ்ட் பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு சொல்லியிருக்காங்க. அகர வரிசைன்னு வந்துட்டாவே முதல் நம்ம உயிரெழுத்துக்கள் பார்க்கணும். உயிரெழுத்துக்கள் வந்து நமக்கு சரியாக வரல அப்படின்னா அதுக்கப்புறம் உயிர்மை எழுத்துக்கள் பார்க்கணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கப்பா. பீர்க்கம், பாட்டு, பட்டு, பிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பாவரிசை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு பாவரிசை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பா, அப்புறம் பா, பி, பி அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்குற பட்சத்தில் நமக்கு இங்கே என்ன ஆன்சராக வரும்னா பட்டு, பாட்டு, பிட்டு, பீர்க்கம் அப்படிங்கிறதான் நமக்கு ஆன்சராக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுவுமே அதே மாதிரி தான்ப்பா, பாவரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பூ, பூ, பே, பே அப்படின்னு தான் முதல் எழுத்து வரணும். அப்போ புலி, பூனை, பெட்டி, பேரங்கிறதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்ய சொல்லியிருக்காங்க. இது வந்து மாவரிசையில் கொடுத்துருக்காங்க. மாவரிசைனா முதல் மா, மா, அப்புறம் மீ, அப்புறம் மீ, அப்புறம் மே, மே, my அப்படின்னு வரணும். அப்போ அதன்படின்னு பார்த்தீங்கன்னா மெல்ல, மேடு, மையல், மொட்டு, மோர், மவ்வல். அவ்வரிசை தானே கடைசியில் வரும். அப்போ மவ்வல் அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை வந்து காண்கன்னு சொல்லியிருக்காங்க. உணர் அப்படின்னா அந்த எழுவாய் வந்து அந்த செய்கிற செயலை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதான்ப்பா வினையால் அணையும் பெயர். அப்போ உணர் அப்படிங்கும்போது உணர்ந்தோர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சராக இருக்கும். உங்களுக்கு வினையால் அணையும் பெயர், வினைமுற்று, தன்வினை, பிறவினை எல்லாம் டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குப்பா, நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது எளிமையாக உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை வந்து காண்கன்னு சொல்லியிருக்காங்க. முளை அப்படிங்கிறதுக்கு முளைத்தல் அப்படிங்கிறதான் சரியான ஆன்சராக வரும். ஏன்னா இந்த செடி கொடியெல்லாம் நம்ம விதை போட்டு முளைக்க போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லா முளைச்சி வந்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மீனிங்கில் தான்ப்பா அந்த முளைத்தல் அப்படிங்கிற தொழிலை வந்து இந்த இடத்துல குறிக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை வந்து காண்கன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னாவே நமக்கு அதாவது நேரடியாக சொல்லாமல் அதை வந்து அதுக்கு எதிராக வந்து நமக்கு சொல்கிறது. உரை அப்படிங்கும்போது உரையாமை, அந்த நிகழ்வு வந்து நடக்காததை சொல்கிறது பேர் தான் எதிர்மறை. அப்போ உரை அப்படிங்கிறபோது நமக்கு உரைதல் அப்படிங்கிறதா நமக்கு தொழிற்பெயரை வரும். அப்போ எதிர்மறைனா உரையாமை அப்படிங்கிறதான் சரியான ஆன்சராக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கொடுத்தோர் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டளை சொல்லா வர்றதுக்கு பேர் தான் வேர்ச்சொல். அப்போ கொடுத்தோர் அப்படிங்கிறதுக்கு கட்டளை சொல் என்ன வரும்னா கொடு அப்படின்னு தான் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, போவாள் அப்படிங்கிறது கூட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போவாள் அப்படின்னா ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கட்டளை சொல்ல என்ன வரும்னா போ அப்படின்னு சொல்லி தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, நடப்பேன் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நட அப்படிங்கிறதான் வேர்ச்சொல்லா வரும்.
நெக்ஸ்ட்டு சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ சொல்லுதல் அப்படிங்கிறதுக்கு தவறான பொருள் என்ன அப்படின்னா துய்த்தல் அப்படின்னு தான்ப்பா வரும். ஏன்னா செப்புதல், இயம்பல், விளம்புதல் அது எல்லாமே சொல்லுதல் அப்படிங்கிற மீனிங்கை தான் குறிக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மாதங்கம், வாரணம், களிறு அப்படிங்கிற சொற்களுக்கெல்லாம் ஒரே பொருளை தரும் சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை அப்படிங்கிறது தான். இந்த மாதங்கம், வாரணம், களிறு அப்படிங்கிற சொல்லுக்கெல்லாம் ஒரே பொருளை தரும். நெக்ஸ்ட்டு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. தோட்டத்தில் மேயுது அப்படிங்கும்போது நமக்கு அந்த சென்டென்ஸ் படித்து பார்த்துருந்தாலே தெரியும்பா. தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு. வெள்ளைப்பசு அப்படிங்கிறது என்னன்னா வெள்ளை கலர் பசு வந்து அந்த தோட்டத்தில் மேயுதுன்னு அர்த்தம். அந்த கலரை குறிக்கும்போது அந்த வெள்ளைக்கு என்ன வரும்னா இந்த ஸ்கூலுக்கு வர்ற இல்லு தான் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, ஒலி வேறுபாடு மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு டேஸ் அடித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு என்ன அடிப்போம்? வெள்ளை அடிப்போம் தானே. அந்த வெள்ளை அப்படிங்கிறது என்னது? அந்த வெள்ளை கலரில் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருப்போம். அப்போ வெள்ளைனா இந்த இல்லு தான் வரும். நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிய வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கப்பா. லிட்ரஸி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லிட்ரஸினா இலக்கியம் அப்படிங்கிறது தான் இங்கே சரியான கலைச்சொற்கள். நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. காஸ்மிக் ரேஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு கலைச்சொற்களின்படி என்ன தமிழ் சொல் வரும்னா விண்வெளி கதிர்கள். ரேஸ் அப்படின்னாவே நமக்கு கதிர், அதாவது ரேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து நமக்கு கதிர்னு தெரியும். அப்படி இருக்குந்தாவே நமக்கு ஈஸியாக வந்து ஆன்சர் எடுத்துடலாம். காஸ்மிக் கதிர் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். நெக்ஸ்ட் பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை வந்து அறிய சொல்லியிருக்காங்க. கம்யூனிசம் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்னன்னா கம்யூனிசம்னாலே பொது உடைமை அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கப்பா, பிழை திருத்தம். சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. சந்திப்பிழை வந்து உங்களுக்கு வல்லினம் மிகு இடம் மிகா இடம் தெரிஞ்சாதான்ப்பா, ப்ளஸ் புணர்ச்சி விதி தெரிஞ்சாதான் உங்களுக்கு எளிமையாக இந்த சந்திப்பிழைகள் வந்து உங்களுக்கு எடுத்து எழுத முடியும். நம்ம பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு வல்லினம் மிகு இடம் மிகா இடங்களெல்லாம் ஷார்ட்கட்டோட அவைலபிளாக இருக்குப்பா. நீங்கள் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வல்லினம் மிகு இடம் மிகா இடம் தெரியலை அப்படின்னா சந்திப்பிழை வந்து உங்களால் அட்டன் பண்ண முடியாதுப்பா. அதை கவனமாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதா இங்கே சரியான ஆன்சர் வரும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா வருமொழி வந்து கசதப அப்படிங்கிற எழுத்துல இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காலத்தை அப்படிங்கும்போது ஐ வெளிப்படையாக வந்திருக்கு, அப்போ இங்கே வல்லினம் மிகும். அதே மாதிரி வினையெச்சத்தில் வந்து வல்லினம் வந்து மிகும். படுத்தி அப்படிங்கிறது ஈ அப்படிங்கிற வினையெச்சம் வந்திருக்கிறதுனால அதுக்கு வருமொழியாக வந்து கசதப வந்திருக்கிறதுனால அந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். அப்போ ஏ தான் கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒளி மரபு சொல்லை வந்து கண்டறிஞ்சு எழுத சொல்லியிருக்காங்க. கூகை அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா கூகை குளறும் அப்படின்னு தான் ஆன்சர் வரும். ஏன்னா வந்து சேவல் கூவும், மயில் அகவும், புறா வந்து குணுகும்னு அர்த்தம். அப்போ கூகைங்கும் போது குளறும் தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்க, மரபு பிழைகள் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. குணுகும் அப்படிங்கிறதோட ஒளி மரபு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போன கொஸ்டினில் பார்த்தோம், புறா குணுகும் அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சொல்லின் பொருளறிந்து பொருந்தா சொல்லை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. இந்த 4 சொற்களில் வந்து ஏதோ ஒரு சொல் வந்து பொருந்தாமல் இருக்குது, அதை வந்து எலிமினேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்க, கான், வல்லை, அரண் இது எல்லாமே வந்து காட்டை குறிக்கிறதுக்குரிய சொற்கள் தான். நச்சரவம் அப்படிங்கிறது வந்து காட்டை குறிக்காது, அது வந்து பாம்பை குறிக்கும். அப்போ இதில் வந்து சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தா சொல்லை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. இந்த 4 சென்டென்ஸில் ஏதோ ஒன்று பொருந்தாததாக இருக்கும், அதை எலிமினேட் பண்ண சொல்லியிருக்காங்க. தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நமக்கு புணர்ச்சி விதிகளில் வந்துரும்ப்பா. வல்லினம்ங்கிறது நமக்கு எழுத்துக்களில் வரும், வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படிங்கிறது. அப்போ இங்கே பொருந்தா சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லினம். நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறியன்னு சொல்லியிருக்காங்க. கேரளா, இலங்கை, கர்நாடகம், ஆந்திரா. இந்த கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் எல்லாமே நம்ம இந்திய நாட்டின் பகுதி. இலங்கைங்கிறது நம்ம இந்திய நாட்டோட வராது. அப்போ இதில் பொருந்தா சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை தான். நெக்ஸ்ட்டு சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல், அதாவது சிறுவனுக்குரிய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறுமி அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு தோழி எதிர்பாலினம் குறிக்கும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தோழிக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோழன். நண்பன் அப்படி போட்டக்கூடாதுப்பா, ஏன்னா அவங்க கீழே வந்து தோழன் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் இந்த எதிர்ச்சொல், பொருந்தாச்சொல் இது எல்லாமே 4 ஆப்ஷனையும் நீங்கள் ஒரு ஹாஃப் செகண்ட் ஒரு செகண்ட் நீங்கள் டைம் கொடுத்து 4 ஆப்ஷனையும் நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஆன்சர் எடுங்க. ஏன்னா ஏழையே நண்பன் வச்சுருக்காங்க. தோழி அப்படின்னா நண்பன் அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர் தான். ஆனால் இவங்க எதிர்பாலினம் அப்படின்னு கொடுத்து அதை எக்ஸாக்டாக கேட்கறதுனால இங்கே தோழன் ஆப்ஷனில் இருக்கிறதுனால தோழன் தான்ப்பா சூஸ் the best ஆன்சராக இருக்கும். TNPSC யை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன ஆன்சர் சொல்கிறாங்களோ அதுக்கு தான் வந்து அவங்க மார்க் கொடுப்பாங்க. இதை வந்து நீங்கள் எதுலையுமே வந்து நீங்கள் அவங்ககிட்ட கேட்டோ பேசியோ நீங்கள் மார்க் வந்து வாங்க முடியாதுப்பா. அதனால் நீங்கள் 4 ஆப்ஷன்லையும் ஒருக்க படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் டிக் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், எதிர்ச்சொல்லை கண்டறிக. மேலவர் அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழவர். நெக்ஸ்ட்டு பிரித்து எழுதுக பாருங்க. மாசற அப்படிங்கும்போது மாசு ப்ளஸ் அற. இந்த புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சாதான்ப்பா நம்ம பிரித்து எழுதுகை வந்து நீங்கள் எளிமையாக வந்து பிரித்து எழுத முடியும். அந்த புணர்ச்சி விதிகள் வந்து உங்களுக்கு தனித்தனியாக எப்படி பிரியுங்கிறது நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், சேர்த்து எழுதுக. தம் ப்ளஸ் உயிர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தம் உயிர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு சேர்த்து எழுதுக பாருங்கள். அடிக்கும் அலை அடிக்கும் ப்ளஸ் அலைங்கிறத சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கும் மலை அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இப்படி பத்தி கொடுத்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் கொஸ்டின்லேருந்து பத்திக்கு போயிருங்கப்பா. போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்புறம் பத்தியை படிச்சுட்டு நீங்கள் திரும்ப கொஸ்டினுக்கு வந்து திரும்ப கொஸ்டினுக்குரியதை நீங்கள் பத்தியில் போய் தேடும்போது உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆயிரும். கொஸ்டின்லேருந்து பத்திக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கொஸ்டினை எப்படி பார்க்கணும்னு பாருங்கள். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரத்தின் பெயர் தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து வாங்க. கப்பலின் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பலின் உறுப்புகளில் சிலவாகும். கப்பலின் முதன்மையான உறுப்பு அடிமரம் எறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு இங்கே என்ன ஆன்சர், என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? அடிமரத்தின் பெயர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ எறா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சராக இருக்கும். நெக்ஸ்ட்டு, கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவியை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எந்த இடத்துல விட்டீங்களோ அதுக்கப்புறம் படிங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம படித்ததில் நமக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இல்லை. அப்போ அதுக்கப்புறம் படிங்க. குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலை செலுத்துவதற்கு உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படுத்துவதற்கும் முதன்மையான கருவி சுக்கான் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நமக்கு சுக்கான் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர் வரும். இதே மாதிரி நீங்கள் பத்தியை படித்து நீங்கள் கொஸ்டினை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம சேவ் ஆகும்ப்பா. அதை நம்ம மேக்ஸ் போடுறதுக்கோ ஜிஎஸ்ல நமக்கு யோசிச்சு போடுறதுக்கோ நமக்கு அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இதில் வந்து 2 கொஸ்டின் தான்ப்பா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதில் 5 கொஸ்டின் வரும். இது அடுத்தடுத்து வர கொஸ்டின் பேப்பரில் பார்க்கலாம். இதோட உங்களுக்கு வந்து நம்ம தமிழில் கொடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஒரு 50 கொஸ்டின் முடிஞ்சிருச்சுப்பா. இப்போ கொடுத்துருக்க new syllabus படி தான் உங்களுக்கு இந்த கொஸ்டின் எடுத்து வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். தமிழை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எலிமினேட் பண்ணிடாதீங்கப்பா. இது கொஞ்சம் நிறையா ஒர்க் அவுட் பண்ணால் தான் நமக்கு வந்து எளிமையாக ஆன்சர் எடுக்கிறதுக்கு வரும். அதனால் இதை கொஞ்சம் நிறையா நீங்கள் டெஸ்ட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதணுங்கிறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெக்ஸ்ட் கொஸ்டின் எல்லாமே நம்ம டெலகிராமில் தான் பிடிஎஃபாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னுமே நம்ம இப்போ 45 டெஸ்ட் வரைக்கும் வந்துட்டோம். எல்லா கொஸ்டின் பேப்பருமே நமக்கு டெலகிராமில் இருக்குது. நீங்கள் எப்போனாலும் டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம், சரிங்களா? Thank you.